வந்து கொஞ்சம் குறைவா தான் போடுவோம். ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா
என்ன பார்க்க போகிறோம்?
thalacurry, ஆட்டுக்கு thalacurry. சரியா? என்ன இருக்கு thalacurry. சரியா? நம்ம வந்து இப்ப வீடியோ வந்து கொஞ்சம் குறைவா தான் போடுவோம். வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு தான் போடுவோம். அது என்ன ரீசன் சொல்லிக்கிறேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபுல் வீடியோ பார்க்க டைம் இல்லாத பிள்ளை, பிகினர்ஸ், வேலை போட இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஷார்ட்ஸ் போட்டா புரியக்கூடியவங்களுக்கு புரியுது, புரியாதவங்க நம்ம ஃபுல் வீடியோ போய் பாருங்க நம்ம Vadamathi Samayal சேனல்ல. அதே மாதிரி ஷார்ட்ஸ் வந்து காலைல பத்து மணிக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு நம்ம போடுவோம். வீடியோ நாலு மணிக்கு தான் வரும். ஓகே, அது நம்ம Vadamathi Samayal சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, சரி, இப்ப நம்ம நீ ஸ்டார்ட் பண்ணது வந்து thalacurry எடுத்து வச்சிருக்கோம். இதை வச்சு சூப்பரா ஒரு வறுவல் வறுவலும் வச்சுட்டு தேங்காய் பால், சம்மர் ஸ்பெஷல் தேங்காய் பால் ரசம் ரெடி பண்ண போறோம்.
ம். ம்.
இதுக்காக வேண்டி
ஆமாம்,
நீட்டா கழுவி எடுத்து நான் மேக்சிமம் வந்து தேவையில்லாததெல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் இதெல்லாம் எல்லாமே வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பாக.
ஏன்னா எது எது நல்லது எது எப்படின்னு நமக்கு தெரியாததுனால நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு அரை பங்கு ஊற்றுனா போதும். நம்ம மட்டன்லாம் வேக வைக்கிறதுக்கு நிறைய தண்ணி ஊற்றுவோம். நீ நம்ம இது வறுவல் மாதிரி வைக்கிறதுனால நிறைய தண்ணி ஊத்தாண்டா போட்டு உப்பு போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பா போடணும்னா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்தால இனி கொஞ்சமா மஞ்சள் பொடியும் போட்டு என்ன செய்திடலாம்னா, மட்டன் வேக வைக்க அஞ்சு விசில் போட்டீங்கன்னா இது ஒரு ஏழு விசில் போடணும். கொஞ்சம் நல்லா சாஃப்டா இருந்தா மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால மஞ்சள் பொடி போட்டு போட்டுட்டு சூப்பரா மிக்ஸ் பண்ணுவோம். வேக வச்சிட வேண்டியதுதான். ஏழு விசில் இது வரட்டுனா நம்ம வந்து தேங்காய் பால் ரசம் வைக்க போறோம். அதுக்கு வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தை வச்சிருவோம். காயிட்டு தேங்காய் நல்லெண்ணெய் எதுனாலும் நம்ம விட்டுடலாம். நம்ம வந்து இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் விடுவோம். விட்டு அதே மாதிரி ஒரு பூடு எடுத்து நம்ம வந்து நல்லா இது பண்ணி எடுத்துருவோம், சாப் பண்ணி எடுத்துருவோம். பூண்டை வந்து இந்த மாதிரி கல்லில் வச்சு சதைச்சிருவோம். போதும், விசில் போட்டாச்சு. இப்படி சதைச்சி வச்சிருக்கோம்ல, இதுக்கு வந்து வெள்ளைப்பூடு கொஞ்சம் நிறையவே போடணும். சரியா? கூட தக்காளி, இது எல்லாமே நல்லா வசங்கணும். அது வந்து ஒரு நாலஞ்சு வத்தல் போல. சரியா? வசங்கட்டு நம்ம அதுக்கு முன்னாடி தேங்காய் பால் எடுத்துருவோம். பொடிகள் போடணும். கொத்தமல்லி பொடி. நான் எல்லாமே பொடிகள் இருக்கனால நான் பொடியாவே சேர்த்துருக்கேன்னா, பொடி இல்லாதவங்க பொடிச்சுக்கிடணும் மிக்சியில போட்டு. மஞ்சள் பொடி, நீ அடுத்தால ஜீரகப்பொடி, அப்புறம் நல்ல மிளகு பொடி. நல்ல மிளகு பொடி மிளகாத்த பொடி ஈக்குவலாக எடுத்துக்கிட்டா போதும். போட்டுக்கேன். வசங்கட்டு கொஞ்சம் மீடியத்திலே வச்சு வசக்கினா போதும். புளி கரைச்சி ஊற்றிடுவேன் நான். புளி ஊற்றியேன். இதுக்கு தேவையான உப்பு போடணும். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டு. கொதிக்கும் போது நமக்கு வந்து எல்லாமே வேகவும் செய்யும், பச்சை வாடையும் போகும். நல்லா கொதிக்க மூடி வச்சிருவோம். மூடி வச்சிருவோம். இதை ஆஃப் பண்ணிடுவோம்னா இனி கருவேப்பிலையும் நம்ம கொத்தமல்லி கீரையும் போடணும், தேங்காய் பால்.
நல்ல மிளகு பொடி போட்டா இந்த வத்தல் பொடி போடுறதோட இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு வந்து நல்ல மிளகு போட்டு வச்சா நல்லா இருக்கும். நமக்கு வந்து இந்த ஜீ அஜீரண கோளாறுலாம் இருக்குங்களா, தேங்காய் பால் சொன்னா ஐயோ அது எப்படி கொழுப்பு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக வேண்டி சொல்லி நல்ல மிளகு சேர்க்கும்போது டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கும், சீக்கிரம் நமக்கு செமிக்கவும் செய்யும், உடம்புக்கும் நல்லது.
ம்.
எப்படி கருவேப்பிலை கொத்தமல்லி கீரை போடுறேன், அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சமா கொத்தமல்லி கீரை நம்ம இந்த அடுப்புல மாத்திடுவோம். மட்டன் கறி வந்து நம்ம அன்னைக்கு இதுல தான் வைக்க போறோம். அதனால பாத்திரம் காயணும், மண்சட்டி காயிட்டு சோறு ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா? ஆ, திரும்பி ஒருக்க நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும்.
ம்.
சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு சாப்பிடலாம். தேங் தோசை இருக்குல்ல அதுல ஊற்றி சாப்பிடலாம். திக்காக தான் இருக்கும். ஒரு தடவை இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு தடவை நம்ம வந்து லைட்டாக இப்படி மேலே அப்படி வரும்ல அந்த டைம் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அதான் சூப்பரான ஒரு தேங்காய் பால் ரசம் ரெடி. அடுத்தால மட்டன் பை பார்க்க வைப்போமா? இதை ஆன் பண்ணிடுவோம். இங்க நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான், சரியா?
ம்.
கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். போடணும் ஸ்பைசஸ் எல்லாமே. பெருஞ்சீரகம், அப்புறம் பட்டை, அதில் இது ஸ்டார் அனிஸு, கடல் பாசி, பிரிஞ்சலை, இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே வத்தல் பொடினா போட்டாச்சு. அடுத்தால கொத்தமல்லி பொடி போடணும். சிம்மில் வைக்கேன். கொத்தமல்லி பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு
ம்.
போட்டு வசக்கணும். போட்டு நல்லா இதை நல்லா வசங்கணும். வசக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், நம்ம நிறைய தாராளமாக எண்ணெய் ஊத்துனனால மூடி வச்சே வேக வைக்கலாம், சரியா?
மட் மட்டன் கறியோட மட்டன் தலைக்கறிக்கெல்லாம் ஒரு மணம், அதுக்காக வேண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போடணும். தக்காளி போடாண்டாம். ஓகே, இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாண்டாம், இது கூட போட்டு நம்ம எடுத்துடலாம். ஆ இது குடிக்க முடியாது சேப்பா.
சூப்பு மாதிரியும் குடிச்சுக்கிடலாம். ஆமா.
இது வந்து சூப்பு மாதிரி thalacurry மூளை இந்த சாதனங்கள்லாம் வேற சூப்பு மாதிரி குடிக்க முடியாது. ஏன்னா அது ஒரு ஃப்ளேவர் வந்து கூடுதலா இருக்கும், வாந்தி வந்துடும், பெரட்டும். ஓகேயா? இதே இது நம்ம மற்ற கறி உடல் கறியை சாப்பிடும்போது சூப்பு வச்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாம சூப்பா குடிக்கலாம். ஆனா இதுக்கு சூப்பா குடிக்காண்டா என்ன இருக்கலாம், அதே ஒரு மாதிரி கொழுப்பாதான் வரும் அந்த தண்ணியை பாருங்க, திக்னஸ் ஜாஸ்தியா தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். போட்ட மசாலா எல்லாம் சேர்ந்து வேகட்டு நம்ம அது அதுக்கப்புறம் இதுக்கு மேல போடுறதுக்கு ஒரு கறி மசாலா ரெடி பண்ணணும்னா மூடி வச்சு வேக வச்சிருவோம். நான் வந்து இதுக்கு தேவையான ஒரு வெஞ்சனத்தை நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்காண்டி நல்ல மிளகு, அப்புறம் ஜீரகம், இதுக்கு கூட பெருஞ்சீரகம் நம்ம ஆட் பண்ணணும். போட்டு பொடிச்சு எடுத்தாலும் சரி, நல்லா மையா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாலும் சரி. நல்ல மிளகு பொடி, அடுத்தால வந்து நல்ல மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் சேர்த்த பொடிகள் சரியா போட்டாச்சு.
எல்லாம்.
இனி கருவேப்பிலை போடுவோமா? போட்டு நல்லா வறட்டி எடுப்போம். சூப்பரா ஒரு thalacurry ரெடி. ம் இனி நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். இனி வந்து கொஞ்சம் சூடா மண் சட்டி பார்த்தீங்களா, சூடு ஆறினோன்னா ட்ரை ஆயிரும். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோம். இனி பிளேட்டிங் பண்ணிடுவோமா? என்ன பாருங்க, சோறு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஓகே.
இன்னும் வந்து தலைக்கறின்னு சொன்னா ஃபுல்லாவே முள்ளா தான் இருக்கும்.
ம்.
குளு குளுன்னு ரசம் ஊற்றி இந்த வறுவலையும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும், நல்லதும் கூட. ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு ரெசிபிக்கு வீடியோவுமே நமக்கு ஷார்ட்ஸா இருக்கு, வடமதி சமையல்லே இருக்கு. சரியா? ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் பாருங்க. பாய், இன்னொரு வீடியோல சந்திப்போம்.